வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்பரிய நின்பெருமை அப்படின்ற பாடல், அன்னை மொழியன்ற பாடப்பகுதி பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கு. இதை பாடலை நம்ம பார்க்கறது மூலமாக பத்தாம் வகுப்பு தனித்தேர்வுகளுக்கும் இந்த மாதம் நடக்கிற trb துணை பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த பாடலை எழுதினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவருடைய உண்மையான பெயர் ராசமாணிக்கம். இந்த பாடல் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு தொகுதி ஒன்று. இப்போ இந்த தகவல்களெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தகவல்கள்லேருந்து கேள்விகள் இடம்பெற வாய்ப்பு உள்ளது. இப்போ பாட்டுக்குள்ளே போயிடலாம். செப்பரிய நின் பெருமை, செந்தமிழே செழுமை மிக்க தமிழே. அதாவது செந்தமிழே அப்படின்னா செழுமையான அப்படின்னு அர்த்தம். தமிழ் மொழியானது எவ்வளவு செழுமையாக உள்ளது, அதனுடைய எழுத்துக்கள், வார்த்தைகள், இலக்கணங்கள், இலக்கியங்கள் எல்லாமே எந்த அளவுக்கு ஆழமானதாகவும் கருத்துள்ளதாகவும் இருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த செழுமையை தான் இந்த இடத்துல குறிப்பிடுறாரு செந்தமிழே அப்படின்னு. உள்ளுயிரே, தமிழர்களாகிய ஒவ்வொருவருடைய உடலுக்குள்ளும் உயிராக உறைந்திருப்பது தமிழே அப்படின்னு சொல்றாரு. செப்பரிய நின் பெருமை, உன்னுடைய பெருமைகளை பேசி தீர்க்கவே முடியாது. நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய உன்னுடைய பெருமைகள் இருக்கு, அதெல்லாம் பேசி தீர்க்கவே முடியாது. செப்பரிய சொல்லுவதற்கு அரிய கடினமான உனது பெருமை அப்படின்னு சொல்றாரு. என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும், அவ்வளவு பெருமைகளை கொண்ட உன்னை பற்றி எப்படி நான் வந்து எடுத்து சொல்ல முடியும், என்னுடைய தமிழ் நாக்கானது எப்படி அவ்வளவு ஈஸியாக எடுத்து சொல்லிட முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. முந்தை தனி புகழும், அதாவது முந்தைனா பழமையான அப்படின்னு அர்த்தம். ரொம்ப பழமையான மொழியாகவும் தனி புகழும், அதாவது தனிச்சிறப்பு மிக்க மொழியாகவும், முகிழ்த்த இலக்கியமும், நிறைய இலக்கியங்கள் தோன்றி இருக்கக்கூடிய உன்னை அப்படின்னு சொல்றாரு. வியக்கத்தக்க விந்தை நெடுநிலைப்பும், தமிழ் மொழி நீண்ட நெடுங்காலமாக நிலைத்திருக்கிறது. நெடுநிலைப்பும் அதாவது நெடுங்காலமாக நிலைத்திருக்கக்கூடிய தமிழ் மொழி. பல மொழிகள் உலகத்தில் அழிந்து போய்விட்டன. அப்படி இல்லாமல் தமிழ் மொழியானது நீண்ட நெடுங்காலமாக நிலைத்து மேம்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார், விந்தை ஆச்சரியப்படுகிறார். வேறா புகழுரையும், வேற்று மொழியினரும் தமிழை கற்றுக்கொண்டு அதை பற்றி அதனுடைய புகழை பற்றி பாடிக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு ஜியு போப் அவர்களை சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து தமிழ் மொழியை கத்துக்கிறாங்க, தமிழை பற்றி பாடுகிறார்கள், புகழ்கிறார்கள் இல்லையா? அப்படி வேற்று மொழியினரெல்லாம் தமிழை பற்றி புகழ்ந்து பாடும்போது இவருக்கு என்ன ஆகுதான், உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூள, அதாவது அந்த மாதிரி எல்லாரும் புகழ புகழ மனசுக்குள்ள இவருக்கு ஒரு உந்துதல் ஏற்படுகிறதாம், உணர்வை எழுப்புதான். என்ன உணர்வு? தமிழ் பற்று என்னும் உணர்வை எழுப்பி அது பெரு நெருப்பாக கனல் மூள அது வந்து வளர்ந்து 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 பெரு நெருப்பாக மூண்டு வருகிறது அப்படின்னு சொல்றாரு. அடுத்த லைன் பாருங்க.
செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும். அதாவது தாமரையில இருக்கக்கூடிய தேனை குடித்து விட்டு வண்டு எப்படி சிறகை விரித்து பாடுமோ, அதாவது இங்க வந்து வண்டு பாடாது, அதனுடைய ரீங்காரத்தை தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப அடுத்து பாருங்க, அது போல யாம் பாடி, எப்படி தேனை குடிச்சிட்டு வண்டு பாடுதோ அதை மாதிரி தமிழை படிச்சுட்டு அந்த மயக்கத்துல நான் பாடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. அதாவது தமிழனுடைய இலக்கிய சுவையை உண்டு என்ன பண்றாராம், அவரும் தமிழனுடைய புகழையும் பெருமையையும் முழங்கி தனித்தமிழனுடைய சிறப்பை பாடுகிறாராம். அதுதான் இந்த பாடலுடைய கருத்து. இந்த பாடத்தை நான் இங்கே முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.